பிஸ்கட்டை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம். ஒரு வடசட்டியில் வந்து ஒரு கப்பு சீனி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. சீனி பாவு நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நான் ஓரியோ பிஸ்கட் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்து மிக்சி சாரில் வந்து போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு முட்டை பார்த்துக்கோங்க. ஒரு முட்டை எடுத்து அதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றிட்டு சுகர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் சுகர் போட்ட வீடியோ வந்து எடுக்கலை, நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அரைச்சக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல சீனி பாவு, அதை வந்து கேக்கு மோல்டில் வந்து கேக்கோட மோல்டு இருக்குல்ல, அதில் வந்து ஊற்றிட்டு எல்லா பக்கமும் அந்த தட்டில் படுற மாதிரி தடவி சுற்றி தட்டிக்கலாம். தட்டினதுக்கப்புறம் சைடில் வந்து அடுப்பத்தை வச்சு இட்லி சட்டி வச்சுட்டு இட்லி சட்டி தண்ணி காயறதுக்கு முன்னாடி ஸ்டாண்டு வச்சுக்கிட்டேன். ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இட்லி சட்டி வந்து நறுக்குன்னு மூடி வச்சாச்சு. மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம சீனி பாவு ஊற்றி வச்சிருந்தோம்ல கேக்கு மோல்டு, அதில் வந்து நம்ம பிஸ்கட்டை அரைச்சோம்ல, அதை வந்து அதில் வந்து நல்லா ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி தொ தொ இட்லி சட்டி திறந்து பார்த்தா நல்லா தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றி வச்ச வந்து கே கேக்கு மோல்டு வந்து அழகாக அதுக்குள்ளே தூக்கி வச்சுருவோம். தூக்கி வச்சுட்டு அப்படியே நறுக்குன்னு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் சென்று நான் திறந்து பார்க்குறேன். வெந்துருச்சாலேன்னு பார்க்குறதுக்கு நான் வந்து கத்தியை வச்சு லைட்டாக குத்தி குத்தி பார்த்தேன். ஒட்டுச்சுன்னா வேக என்ன வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அப்படியே லைட்டாக மெதுவாக வெளியே எடுத்து சூடு ஆறுற வரையும், சூடு வந்து ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு சுற்றி எடுத்துக்குவோம். சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கத்தியை வச்சு சைடில் இருக்கிறத பூராத்தையும் லைட்டாக எடுத்துக்குவோம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் வச்சு அப்படியே குப்பரை கவுத்துட்டு நல்லா தாளம் தட்ட ஆரம்பிச்சிட்டேன். தட்டிட்டு லைட்டாக அந்த கேக்கு மோல்டை தூக்குனிங்கன்னா அழகாக வந்து கேக்கு வந்து பிஸ்கட் புட்டிங் ரெடி ஆயிரும். பார்க்கும் போதே சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நறுக்கி காட்டுறேன். நல்லா சாஃப்டாக ஜெல்லி மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.